وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، كل حزب بما لديهم فرحون. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: ازهد في الدنيا يحبك الله، إلى آخر الحديث. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, வாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, உலகத்தில் நாம் எதை விரும்ப வேண்டும், எதை விரும்பக்கூடாது என்பதை குறித்து நமது முன்னோர்களான சஹாபாக்கள், சாலிஹீன்கள் நமக்கு சிறந்த வழியை காட்டி சென்றுள்ளார்கள். அருமை சஹாபாக்கள் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் அமர்ந்திருக்கிற போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்த அங்கே இருந்த சஹாபாக்களில் நான்கு பிரதான கலீஃபாவாகிய பிரதான கலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி போன்ற நால்வரும் நபியிடத்திலே தங்களுடைய உள்ள கிடக்கை வெளிப்படுத்தினார்கள். உள்ள கிடங்கை வெளிப்படுத்தினார்கள். அவர்கள் அதை வெளிப்படுத்தியது மாத்திரமல்ல, அப்படியே அவர்கள் வெளியிலே வாழ்ந்தார்கள். இங்கே நமக்கு ஒரு பாடம் கற்பிக்கப்படுகிறது. நம்முடைய உள்ளத்தில் ஒன்றும் வெளியில் ஒன்றுமாக இருக்கக்கூடாது. நம்முடைய உள்ளத்தில் ஒன்றும் வெளியிலே மற்றொன்றுமாக வாழக்கூடாது. உள்ளத்தில் நாம் ஈமானை உறுதியாக பிடித்திருந்தால் அப்படியே நம்முடைய அமல்கள் வெளியிலே வெளியாக வேண்டும். உள்ளத்தில் நாம் நல்ல குணங்களை பதித்திருந்தால் அப்படியே வெளியில் அது வெளிப்பட வேண்டும். இதுவே சஹாபாக்கள் நூறு சதவீதம் அப்படியே வாழ்ந்தார். உமர் தன்னுடைய விருப்பத்தை சொல்லும் போது, நாயகமே, எனக்கு மூன்று விஷயங்கள் பிடிக்கும். நன்மையை ஏவுதல், நல்ல விஷயங்களை பிறருக்கு நாடுதல். அது எப்படி இருந்தாலும் சரி, என்னை பொறுத்தவரை ஒருவருக்கு நல்லது கிடைக்கணும்னு சொன்னால் அதற்கு நான் எந்த அளவிற்கும் இறங்கி வருத்தேன். அதற்கு உமர் இப்னு கத்தாப் அவர்கள் மிகப்பெரிய ஆட்சியாளராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சுற்றிலும் உண்டான பல மாகாணங்கள் வெற்றி கொள்ளப்பட்டு கைப்பற்றப்பட்டு இஸ்லாமிய அந்த கொடையின் கீழ் ஆட்சியின் கீழ் வருகிறது. பலரும் மனமுவந்து இஸ்லாத்திற்கு வருகிறார்கள். இது போல ஒரு காட்சி. அப்பொழுது ஜபலா என்கிற ஒரு ஹஸ்ஸான் என்கிற பகுதியின் ஒரு மன்னர் ஜபலா என்பவர், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மக்கா மதீனாவுக்கு வருகிறார். அந்த இடத்தில் மக்காவில் அவர் ஹஜ்ஜுடைய அமலை மேற்கொள்ளுகிறார், அல்லது தவாப் என்கிற அமலை மட்டும் மேற்கொள்கிறார்.
தவாப் செய்கிற பொழுது அவருக்கு அருகில் வந்த ஒருவருடைய கால் அவருடைய ஆடையின் மீது பட்டது. அவர் கொஞ்சம் விசாலமான ஒரு ஆடை உடுத்திருப்பார் உடுத்திருந்தார். அதிலே பட்டதும் ஆடை கொஞ்சம் அப்படியே விலகியது. அவருடைய ஆடையை விதித்ததும் அவர் கோபப்பட்டு இவரை அறைந்து விடுகிறார். கிதாபுகளில் இப்படி வருகிறார்கள், இவரும் திரும்ப அறைந்து விட்டார். அப்படித்தானே, ஒருவர் தன்னை அறைகிற போது அடிக்கிற போது அதே அளவுக்கு திரும்ப அடிப்பதும் அனுமதிக்கப்பட்ட, ஆனால் அளவிலே அதிக அதிகமாகிவிடக்கூடாது. அவர் ஒரு ஒரு அடி அடித்தால் நாம் இரண்டு அடி அடிக்கக்கூடாது. அடிக்காமல் மன்னிப்பது ஏற்றம் சாலச் சிறந்தது என்று இருந்தாலும் முதல் கட்டம் அவர் நம்மை எந்த அளவிற்கு அடித்தாரோ அதே அளவிற்கு திரும்ப அடிக்கலாம். இது யதார்த்தமாக உள்ளது. அவர் திரும்ப அடித்தார். உடனே அந்த ஜபலா என்பவர் நேராக உமர் ஆண்டு போகிறார். இந்த மாதிரி ஒரு சாதாரண ஆள் என்ன அடிச்சிட்டாங்க, நான் வந்து ஹஸ்ஸான் என்கிற அந்த பகுதியினுடைய ஒரு பெரிய மன்னன், என்னை இவர் அடிச்சுட்டாங்க. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, அவர் ஒன்றும் சும்மா அடிக்கவே, அவருடைய கால் தெரியாமல் உங்களுடைய ஆடை பட்டுடுச்சு, நீங்க அவரை அடிச்சீங்க, அவர் உங்களை திரும்ப அடிச்சார், கரெக்டா தான் நடந்திருக்குது. இல்லை இல்லை, எங்க ஊர்ல நாங்கெல்லாம் நாங்க தான் அடிப்போம், எங்களை யாரும் அடிக்க முடியாது. எங்க ஊர்ல நாங்கெல்லாம் பெரிய டான்களாக பெரிய ஆட்களாக இருக்கிறோம், எங்களை யாரும் எதிர்த்து கேட்கவோ கொள்ளவோ முடியாது. ஆனா இவர் வந்து ஒரு சாதாரண மனிதன் என்ன திரும்ப ஆரம்பித்தார். இப்போ உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இஸ்லாத்துக்கு அப்படி ஏற்ற தகவல் இல்லை. இஸ்லாத்துக்கு அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் இறையச்சத்தாலும் அமல்களாலும் ஏற்றமானவர் அடுத்துள்ளவர் என்று இருக்கிறார்களே தவிர துனியாவிலே எல்லோரும் இஸ்லாமிய சகோதரர்கள். அவரவர்களுக்கு உண்டான குடும்பம், கோத்திரம், அடையாளம் என்பது ஒரு தெரிந்து கொள்வதற்கான தவிர பெருமை அளிப்பதற்கு அல்ல. நான் உயர்ந்தவர், இவர் தாழ்ந்தவர் என்கிற அந்த சிந்தனைக்கு இஸ்லாத்துல வரல. இஸ்லாத்துல அதற்கு அனுமதி இல்லைன்னு சொன்ன அவரு அப்படியா, இது அப்படி ஒரு மார்க்கமா, உயர்ந்தவருக்கும் தாழ்ந்தவருக்கும் வித்தியாசம் காட்டாத மார்க்கமா, அப்படியான இது எனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லி மதம் மாறி தன்னுடைய நாட்டுக்கு சென்று விட்டார். மதத்தை விட்டு வெளியாகி இஸ்லாத்தை விட்டு வெளியேறி அவர் தன்னுடைய நாட்டிற்கு சென்று விடுகிறார். ஒரு சில மாதங்கள் அல்லது ஒரு சில வருடங்களுக்கு பிறகு அந்த பகுதிக்கு சஹாபிகள் ஒருவர் சென்றப்போ, அவர் இருந்த ஏரியா அன்னைக்கு இருக்கக்கூடிய கான்ஸ்டான்டினோபிள் தான், குஸ்தந்தீனியா. அந்த ஏரியாவுக்கு ஒரு சஹாபி சென்ற போது இவர் அவரை பார்த்து, யாருக்கு ஜபலா ரொம்ப வருத்தத்தை வெளிப்படுத்தினார். அன்னைக்கு நான் வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்திருக்க கூடாது, இஸ்லாத்துடைய மகிமை எனக்கு இப்பொழுது புரிகிறது, நான் வெளியே வந்திருக்க கூடாது, இப்பொழுதும் எனக்கு இஸ்லாத்தில் வர வேண்டும் என்கிற ஆசைதான். ஆனால் மக்கள் எல்லாம் என்னை ஏதேனும் பழிப்பான சொல்லை சொல்லிவிடுவார்கள், இவர் என்ன ஏதேதோ காரணங்களுக்காக இஸ்லாத்துக்கு போகிறார்கள், பிறகு வெளியில் வருகிறார் என்று என்னை என் மீது பழிச்சொல் சொல்வார்கள் என்று யோசித்து நான் வர தயங்குகிறேன். ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஆசை, உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்னோடு அவருடைய மகளை எனக்கு மனமளித்து தந்தார்.
திருமண உறவை எனக்கும் அவருக்கும் ஏற்படுத்திக் கொண்டால் அப்பொழுது நான் இஸ்லாத்திற்கு வருகிறேன் என்று அந்த சஹாபி இடத்துல அந்த மன்னர் சொன்ன போது சஹாபி சொன்னாங்க, இந்த விஷயத்தை நான் முடிவெடுக்க முடியாது, அமீருல் முஃமினீன் உமர் இப்னு கத்தாப் தான் முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த தகவல் வந்து சொல்றாங்க. மதீனாவுக்கு வந்து நம்மளால என்ன செஞ்சிருப்போம், இவர்களும் ஒரு பெரிய கலீஃபா. கிட்டத்தட்ட உமர் ரலியல்லாஹு அந்த பத்தாண்டு காலத்துல இருபத்தி ரெண்டு லட்சம் சதுர மைலுக்கும் மேலாக, இருபத்தி ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் அல்ல, அதை விட தொலை மிக தொலைதூரமான பகுதிகளை கைப்பற்றியிருக்கிறார்கள். இஸ்லாமிய ஆட்சியர்கள் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு முடிசூடா மன்னராக கலீஃபாவாக திகழ்கிறார்கள். அவரிடத்துல வந்து சொல்கிறார், இதேபோல் அந்த மன்னர் இஸ்லாத்துக்கு வருவதாக இருந்தால் அவர் ஒரு ஷரத்து வைக்கிறார், உங்க மகள் அவருக்கு மனம் முடிச்சு தரணுமா? நீ என்னப்பா சொன்ன? நான் என்ன சொல்ல முடியும் அமீர் முஃமினீன் அவர்களே, உங்கள்கிட்ட கேட்டுதான் எதுவும் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு சொன்ன பதில பாருங்க. என்னுடைய மகளை மணமுடித்தால், என்னுடைய மகளை அவருக்கு மணமுடித்து வைத்தால் அவர் இஸ்லாத்திற்கு வருவார் என்று சொன்னால் நான் தாராளமாக மணமுடித்து கொடுக்க தயார். அவர் இஸ்லாத்திற்கு வந்தால் கண்டறியும். இங்கே நாம என்ன பார்க்கிறோம்? பிறருக்கு நல்லதை நாடுவதிலே தன்னுடைய விருப்பத்தை அவர்கள் வெளிப்படுத்திய பிரகாரமே அப்படியே இருக்கிறார்கள். என்னுடைய மகளை மணமுடித்துக் கொடுத்தால் அவர் இஸ்லாத்திற்கு வருவார் என்று சொன்னார், நான் கொடுக்க தயார், நீங்க போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சார். இவர் போகிறதுக்குள்ள அவருடைய அந்த காலம் முடிந்து போன அவர் அந்த மதம் மாறிய நிலையிலேயே இஸ்லா இறந்து போனார் என்று வரலாறு பேசு. அப்போ உமர் ரலியல்லாஹு அவர்கள் பிறருக்கு நலவை நாடுவதிலேயும் பிறரிடத்திலே நடக்கக்கூடிய தீமைகளை களைவதிலேயும் முன்மாதிரியாக முன்னோடியாக திகழ்ந்தார்கள். எப்படி தீமையை களைந்தார்கள் என்று பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஹுதைபியா உடன்படிக்கை என்று ஒன்று நடந்தது. ஒரு மரத்தின் கீழே நின்று ஒரு உடன்படிக்கை செய்யப்பட்டுச்சு ஹிஜ்ரி ஆறு. அதற்கு பின்பு அந்த மரத்தை மக்கள் எல்லாம் ஒரு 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 புனிதமான மரம், காரணம் அது குறித்து குர்ஆனிலே வந்துவிட்டது. லகத் ரலியல்லாஹு அனில் முஃமினீன இத் யுபாயிஊனக தஹ்த ஷஜரத்தி, மரத்தின் கீழே நாயகர் உங்களிடத்திலே உடன்படிக்கை செய்த ஆட்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டு விட்டான் என்கிற வசனம் இறங்கியது. அதனால் அந்த மரம் குர்ஆனில் வந்தது. நபியினுடைய காலத்துக்கு பிறகு மக்களில் பலர் அந்த மரத்தை பார்க்க வரவும் போவோமா இருக்கிறார். ஒரு தியானம் செய்யவும் அது வந்து சந்திச்சுட்டு போவோம், மாஷா அல்லாஹ், புனிதமான மரம், இந்த மரம் குறித்து குர்ஆனிலே வந்து விட்டதே என்று அதை வந்து போயிட்டு. இப்ப அந்த காலம் வந்து ஈமானில் ஒரு பிடிப்பான காலம், பற்றுள்ள காலம். அவர்கள் யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, ஷிர்க் வைக்கவோ கொள்ளவோ மாட்டாங்க. ஏன்னா நபியிடத்தில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லது நபி தோழரிடத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன யோசிச்சாங்க தெரியுமா? போற போக்க பார்த்தா சரியில்லையே, மரத்தை ரொம்ப மதிக்க தொடங்கிட்டாங்களே, மரத்தை பார்ப்பதற்காக ரொம்ப தூரத்துல இருந்து பயணம் செஞ்சு வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களே, இன்னும் கொஞ்சம் விட்டோம்னா இந்த மரத்தை சுத்தி வளம் வர ஆரம்பிச்சுட்டாங்க பழைய காலத்துல பார்த்த மாதிரி.
பிஃபோர் இஸ்லாம், இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னால் அவர்கள் எந்த மரத்தை எதை சுற்றிட்டு வந்தார்களோ அதுபோல இவங்க எங்க இதை சுற்றி வந்துடுவாங்களோ என்பதை யோசித்து பயப்பட்டு அந்த மரத்தை வேரோடு வெட்டி எரிந்து விட்டார்கள், வெட்டி விட்டார்கள். ஏன் அப்படி செஞ்சாங்க? மரத்தை யாரும் வணங்க போவதில்லை, இருந்தாலும் ஒரு தீமை நடந்துவிடக் கூடாது வரும் காலத்தில் என்பதை பயந்து அந்த மரத்தை வெட்டினார்கள் என்று கிதாபுகளில் பதிவு செய்கிறார். அப்போ நன்மையை ஏவுவதிலேயே முன்மாதிரியாக இருந்தார்கள், பிறருக்கு நலவை நாடுவதிலேயே முன்னோடியாக திகழ்ந்தார்கள். அதே போல பிறரை விட்டும் தீமையை தடுப்பதிலும் அவர்கள் மிகப்பெரிய முன்னோசனையோடு திகழ்ந்தார்கள். மேலான பெரியவர்களே, நாமும் துன்யாவிலே பல இடங்களுக்கு வருகிறோம், போகிறோம், சிலதை பார்க்கிறோம். அது நல்லதாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் நாம் அதை செய்யலாம் என்கிற யோசனைக்கு வர வேண்டும். அது தீயதாக இருந்தால் நம்மால் முடிந்தவரை அவரை தடுக்க வேண்டும். ஹதீஸ்ல வருது, உங்களில் ஒருவர் பிறர் தீமை செய்ய கண்டால் சக்தி இருந்தால் கையால் தடுக்கட்டும். அதாவது தன்னுடைய அந்த சக்திக்கு உட்பட்டவராக இருந்தால், மகனாக இருக்கிறார், சகோதரராக இருக்கிறார் என்கிற பட்சத்தில் நாம் கையால் அவரை தடுக்கலாம். இல்லை நம்மை போல சக மனிதராகவோ அல்லது கொஞ்சம் பெரியவராகவோ இருந்தால் நம்முடைய நாவால் அவருக்கு அந்த தீமையை தீமை என்று எடுத்துரைக்கலாம். மிக உயர்ந்த இடத்தில் இருக்கிறார், அவரிடத்தில் பேசவோ கொள்ளவோ முடியாது, அல்லது நாம் பேசினால் அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலையில் இல்லை, ஆனால் தீமையை செய்கிறார் என்று தெரிந்தால் நம்முடைய உள்ளத்தால் அவரை விட்டு விலகி இருக்க வேண்டும். வார்த்தையாலோ அல்லது தூரமான இருப்பதாலோ உள்ளத்தில் அவரின் மீது ஒரு எண்ணம், மற்றபடி அவரை ஒதுக்கிவிட்டு நாம தொலைதூரத்துக்கு போகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு வந்து பொதுவான ஒரு கான்செப்ட் இருக்கு, தீமையை வெறுக்கலாம், ஆனால் தீமை செய்பவரை வெறுக்கக்கூடாது. ஏனென்றால் அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் நல்லவராக மாற முடியும், அவரிடத்திலே உண்டான தீமை அவரை விட்டு விலக முடியும். ஆனால் தீமை என்பது என்றும் தீமை தான், அதுல மாற்று கருத்து இல்லை, அது நன்மையாக மாறப்போவதில்லை. ஒரு தீமையை நாம் வெறுக்கக்கூடிய மனோநிலை என்பது நம்முடைய ஈமானுடைய பலகீனமான பகுதி, அதையாவது நாம் செய்ய வேண்டும். ஒரு மனிதன் தீமையை செய்ய கண்டால் தடுக்க முடியாத பட்சத்தில் இந்த மனுஷன் தீமையை செய்யலாமே, இந்த தீமை ரொம்ப மோசமாயிற்று. உதாரணமாக பொய் சொல்கிறார், இந்த பொய் அவரை எப்படி எங்க கொண்டு போய் சேர்த்துவிடும் என்கிற ஒரு கவலை உள்ளத்தில் வந்து உள்ளத்தால் அவரை வெறுக்க வேண்டும் என்பது ஹதீஸுடைய கூற்று. இந்த மாதிரியான ஹதீஸ்களும் இந்த மாதிரியான விஷயங்களும் பார்க்கிற போது நாம் நம்முடைய வாழ்க்கையில் நன்மையை செய்ய வேண்டும். நாம் தீமையிலிருந்து விலகுவதோடு பிறர் தீமை செய்தால் அதை விட்டு அவரை விலக்குவதற்கு முன்வர வேண்டும். வல்ல நாயன் நம்மை அதுபோல விசாலமான எண்ணங்கள் கொண்ட நபர்களாக சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி வாழ்கிற நல்ல நசீபை தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.